நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கு எதிராக ரஷ்யா வந்து ஒரு அதிரடியான முடிவு, ஒரு ஒப்பந்தத்தை வந்து பாகிஸ்தான் கூட போட்டிருக்காங்க நண்பர்களே. இது இந்தியாவுடைய முதுகில் குத்தும் விஷயமாக பார்க்கப்படுது. அப்படி என்ன ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா சீனா வந்து ஒரு காரியத்தை செஞ்சிருக்கு. அதாவது திடீரென முந்நூறு அணைகளை வந்து பார்த்தீங்கன்னா இடிச்சு தள்ளியிருக்கு. இது எதனால் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம் நாட்டுடைய பரம எதிரியான பாகிஸ்தானுக்கு உதவி செய்யும் வகையில் நம்முடைய நெருங்கிய நட்பு நாடான ரஷ்யா வந்து முக்கிய ஒப்பந்தம் ஒன்று செஞ்சுருக்காங்க. இதன் மூலமாக பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் மேம்பட இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த ஒப்பந்தம் மூலம் ரஷ்யாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவு வந்து வலுப்பட தொடங்கும் அப்படிங்கிறதுனால இந்த நடவடிக்கை நம்முடைய நாட்டுக்கு வார்னிங்காக பார்க்கப்படுது. அப்படி என்ன வகையான ஒப்பந்தத்தை வந்து ரஷ்யாவும் பாகிஸ்தானும் மேற்கொண்டிருக்காங்க அப்படிங்கிற பற்றி தான் நாம முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கேளுங்க. பாகிஸ்தானுக்கும் நமக்கும் அடிக்கடி வந்து மோதல் போக்கு தான் ஏற்பட்டுட்டு வருது. அப்படி ஒருவேளை பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஏதாவது மோதல் சண்டை ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா அப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஆதரவாக, இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது ரஷ்யா தான். காஷ்மீர் விவகாரமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ரஷ்யா வந்து எப்போதுமே நமக்கு ஆதரவாக தான் இருந்திருக்காங்க. அதே போல மாறாக அமெரிக்கா, சீனா உள்ளிட்ட நாடுகள் வந்து பாகிஸ்தான் பக்கம் நிற்கிறத வாடிக்கையாக தான் வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியாக இருந்த கிழக்கு பாகிஸ்தான் மக்கள் தனிநாடு கோரிக்கை வந்து வச்சாங்க. பாகிஸ்தான் ராணுவத்துக்கு எதிராக மோதினாங்க. இதுக்கு இந்தியா உதவி செஞ்சாங்க. இந்திய படை வீரர்கள் பாகிஸ்தான் படை வீரர்களை விரட்டி வங்கதேசம் அப்படிங்கிற நாட்டை உருவாக்கி கொடுத்தாங்க. இந்த போரின் போது இந்தியாவுக்கு அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளிட்டிருந்து அச்சுறுத்தல் ஒரு மிகப்பெரிய மிரட்டலும் வந்துச்சு. பாகிஸ்தான் விவகாரத்துல நீங்க தலையிடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதையும் மீறி தான் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் வங்கதேசம் உருவாக வழிவகுத்து கொடுத்தாரு. இதனால பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்தியாவை நோக்கி அமெரிக்காவும் பிரிட்டனும் தங்களுடைய போர்க்கப்பலை வந்து அனுப்புனாங்க. அப்படி அனுப்பும்போது இந்தியாவுக்கு உதவியாக ரஷ்யா, அப்போது பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியன் இருந்தாங்க, அவங்க வந்து போர்க்கப்பலை அனுப்புனாங்க. இதனாலதான் அமெரிக்காவும் பிரிட்டனும் அதுக்கப்புறம் பின்வாங்கினாங்க. இப்படி நம் நாட்டுடன் காலம் காலமாக நட்பில் உள்ள ரஷ்யா இப்போது பாகிஸ்தானுக்கு உதவி செய்ய இறங்கியிருக்கு. அதே போல எப்போதுமே ரஷ்யாவுக்கும் நமக்கும் இடையே ஒரு நெருங்கிய பந்தம் இருக்கு. மேலும் ரஷ்யா கிட்ட இருந்து தான் நாம அதிகமான பாதுகாப்பு தளவாடங்களை வாங்கிட்டு வர்றோம். சமீபத்துல தான் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ரஷ்யாவுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான்வழி பாதுகாப்பு சிஸ்டம் தான் பாகிஸ்தானுடைய தாக்குதலிருந்து நம்மளை பாதுகாத்துச்சு. இப்படி நமக்கும் இப்போ ரஷ்யாவுக்கும் இடையே ஒரு பிரிக்க முடியாத பந்தம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதற்கிடையில தான் தற்போது பாகிஸ்தான் ரஷ்யா இடையே முக்கிய ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. தற்போது பாகிஸ்தான் பிரதமராக ஷெபாஸ் ஷெரீப் இருக்கிறாரு. அந்த நாடு நிதி நெருக்கடியில சிக்கி தவிச்சிட்டு வருது. மக்கள் வேலை வாய்ப்பு இல்லாம தவிச்சிட்டு வர்றாங்க. இதனால பிற நாடுகளுடைய உதவியை கோரிட்டு வர்றாங்க.
சர்வதேச அமைப்புகள்கிட்ட கடன் கோரிட்டு வர்றாங்க. இதனால தான் தற்போது நம் நாட்டுடைய நட்பு நாடான ரஷ்யா பாகிஸ்தானுக்கு உதவி செய்ய முன் வந்திருக்கு. அதாவது பாகிஸ்தானுடைய கராச்சி நகர்ல பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ஸ்டீல் மில்ஸ் கார்பரேஷன் அப்படிங்கிற ஒரு இரும்பு ஆலை இருக்கு. இந்த ஆலையை வந்து பாகிஸ்தான் ஸ்டீல் அப்படின்னு சுருக்கமா சொல்லுவாங்க. இந்த ஆலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல அமைக்கிறதுக்கு பாகிஸ்தானுக்கு சோவியத் யூனியன், இப்போது ரஷ்யாவா இருக்காங்களே, அவங்க வந்து உதவி செஞ்சாங்க. இந்த ஆலையிலிருந்து ஒண்ணுல இருந்து ஒன்றரை மில்லியன் டன் வரைக்கும் எஃகு மற்றும் கனரக உலோகங்கள் தயாரிக்கப்பட்டுச்சு. பாகிஸ்தான் அரசுக்கு சொந்தமான இந்த ஆலை முதல்ல சிறப்பாக செயல்பட்டுச்சு. ஆனா நாளடைவுல ஆலை சரியாக நிர்வகிக்கப்படல. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல இந்த ஆலை வந்து பிரச்சனையில சிக்க தொடங்குச்சு. புதிய நியமனங்கள், உலகளாவிய மந்தநிலை உள்ளிட்டவற்றினால ஆலை வந்து பாதிப்பை எதிர்கொள்ள தொடங்குச்சு. இதனால தற்போது இந்த ஆலை அப்படிங்கிறது மூடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஆலை மீது முன்னூத்தி நாற்பத்தஞ்சு மில்லியனுக்கு கடன் இருக்கு. இப்பேற்பட்ட சூழல்ல தான் அந்த ஆலையை மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு ரஷ்யா உதவி செய்ய முன் வந்திருக்காங்க. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்களுடைய உத்தரவின் பேர்ல தொழில்நுட்ப குழுவினர் பாகிஸ்தானுக்கு சென்று அந்த ஆலையை சமீபத்தில் பார்வையிட்டிருக்காங்க. மேலும் இந்த ஆலையை மீண்டும் இயக்கி தயாரிப்புகளை மேற்கொள்வதற்கான இறுதி முடிவு வரும் ஜூலை முப்பதாம் தேதிக்குள்ள எடுக்கப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் தற்போது பாகிஸ்தான் ஸ்டீல் மில்ஸை மீண்டும் திறப்பது தொடர்பாக ரஷ்யா பாகிஸ்தான் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கு. இந்த ஒப்பந்தம் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் இருக்கும் பாகிஸ்தான் தூதரகத்துல கையெழுத்தாயிருக்கு. இந்த ஒப்பந்தத்தினுடைய நோக்கமே அந்த ஆலையை மீண்டும் திறந்து ஸ்டீல் தயாரிப்புகளை அதிகப்படுத்தி இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவை வலுப்படுத்துவதுதான் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது பற்றி பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்களுடைய சிறப்பு உதவியாளரான ஹருண் அக்தர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ரஷ்யாவுடைய ஆதரவுடன் பாகிஸ்தான் ஸ்டீல் மில்ஸை மீட்டெடுப்பது தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. இது ரொம்பவுமே மகிழ்ச்சியான செய்தி. இந்த ஆலை மீண்டும் செயல்பாட்டுக்கு வரும் பட்சத்துல அது பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்துக்கு வலு சேர்க்கும். இதனால அந்த நாடு கடன்ல இருந்து மெல்ல மெல்ல மீளலாம். அதனால நாங்க ரஷ்யாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்படி பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் வந்து மெல்ல மெல்ல, அது மட்டும் இல்லாம கடன்ல இருந்து மெல்ல மெல்ல மீண்டாங்க அப்படின்னா இது இந்தியாவுக்கு பெரும் பிரச்சனையாக மாறும். அதாவது சாப்பாட்டுக்கும் மற்ற பொருளுக்கும் கையேந்திட்டு இருக்கும் பாகிஸ்தான் இந்தியா மேல தாக்குதல் நடத்துறது மட்டும் நிறுத்தாம ஓயாம தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. இப்பேற்பட்ட நிலையில கொஞ்சம் முன்னோக்கி வந்துட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதான், இந்தியாவை எப்படி தாக்கலாம், என்ன மாதிரியான என்ன மாதிரியான வகையில குடைச்சல் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அதுதான் இந்தியாவுக்கு பிரச்சனையாகவே இருக்கு. இதனால நம் நாட்டின் நெருங்கிய நட்புல இருக்கும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் பாகிஸ்தான் மூலமாக நம் நாட்டுடைய முதுகுல குத்துகிறாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இருந்தாலும் இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுலேயே இந்த ஒப்பந்தம் போட்டிருக்காங்க அப்படின்னும், அதனால இப்போ வந்து பாகிஸ்தான் வந்து கெஞ்சினதுனால இந்த உதவியை செஞ்சிருக்கலாம், ஒரு மனிதாபிமான அடிப்படையில செஞ்சிருக்கலாம் அப்படின்னு பலரும் சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத தவறாம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, China வந்து திடீர் திடீரென ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க. அது சர்வாதிகார நாடு அப்படிங்கிறதுனால யாரும் பெரிதாக கேள்வி எழுப்பவும் மாட்டாங்க.
இதற்கிடையில தான் சீனா திடீரென அங்கே ஒரு அணையில இருந்த முன்னூறு அணைகளை வந்து இடிச்சு தள்ளியிருக்கு. மேலும் முன்னூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட புனல் மின் நிலைய செயல்பாடுகளையும் நிறுத்தியிருக்கு. இதை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சீனா வந்து ஒரு சர்வாதிகார நாடு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நாடு அந்த நாட்டு அரசு விரும்பினதை தான் செய்யும். யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா கூட தங்களுடைய நிலைப்பாட்டை வந்து ஒருபோதும் மாத்தாது. அவ்வளவு ஏன் அந்த எதிர்ப்பு குறித்த தகவல் வெளியே கூட வராது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சீனாவுல எல்லாமே அந்த நாட்டுடைய அரசின் கட்டுப்பாட்டில் தான் நடக்கும். இதனால அங்கே நடக்கும் பல விஷயங்கள் வந்து நமக்கு அதிர்ச்சி தருவதாகவே இருக்கும். அப்படி ஒரு சம்பவத்தை தான் சீனா வந்து மீண்டும் செஞ்சிருக்காங்க. சீனாவில் ஓடும் யாங்சே நதியின் முக்கிய துணை நதி தான் சிசு ஹுவோ. சீனாவுடைய யுனான், ஹுய்சோ மற்றும் சிச்சுவான் மாகாணங்கள் வழியாக நானூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த சிசுவி நதியில வந்து பாயுது. இங்க இருக்கும் மக்கள் பயன்படும் வகையில சீனா வந்து இந்த நதி பாயும் வழியில ஏகப்பட்ட அணைகளை வந்து கட்டியிருந்தது. இந்த முன்னூறு அணைகளையும் திடீரென சீனா வந்து இப்ப இடிச்சு தள்ளி இருக்கு. சிசுஹி நதி வந்து நதியை வந்து சிவப்பு நதி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கும் மீன் இனங்கள் மற்றும் நதியின் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கும் ஒரு முயற்சியாக இந்த முன்னூறு அணைகளை சீனா வந்து இடிச்சு தள்ளி இருக்கு. மேலும் இந்த நதியில இருக்கும் சிறிய நீர்மின் நிலையங்களுடைய செயல்பாட்டையும் நிறுத்தியிருக்கு. இந்த நதியில மொத்தம் முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு அணைகள் இருந்த நிலையில அதுல முன்னூறு அணைகள் அகற்றப்பட்டிருக்கு. முன்னூத்தி எழுபத்தி மூணு சிறிய நீர்மின் நிலையங்கள்ல முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு நிலையங்களுடைய செயல்பாடுகள் வந்து நிறுத்திவிட்டிருக்கு. சிவப்பு நதி அப்படின்னு அழைக்கப்படும் இந்த ஆறு யாங்சே நதியின் மேல் பகுதியில் இருக்கும் அரிய வகை மீன்களுக்கு பாதுகாப்பான இடங்கள்ல ஒன்றாக கருதப்படுது. பல ஆண்டுகளாக அணைகள் மற்றும் மின் நிலையங்கள் மீன்களுடைய இடம்பெயர்வை தடுத்து நீர் ஓட்டத்தை வந்து கட்டுப்படுத்துச்சு. இதனால அங்கு வாழும் அரிய வகை மீன்களுடைய இனப்பெருக்கம் பாதிக்கப்பட்டுச்சு. இதனால பல மீன் இனங்கள் அழியும் சூழலுக்கு தள்ளப்பட்டுச்சு. இது குறித்து சிங்குவா பல்கலைக்கழக பேராசிரியர் ஜோ ஜிஜோன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மீன் உற்பத்தி நிறுத்தப்பட்டதுக்கு அப்புறம் நீர் பாயும் முறை மாறி இருக்கு. சுற்றுச்சூழல் தேவைகளை பூர்த்தி செய்வதே முக்கியம். அதன் காரணமாக தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த நதியை மீட்டெடுக்கும் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபதுல தொடங்குச்சு. அணைகளை நீக்கும் பணி ஆரம்பிச்சு புனல் மின்சார உற்பத்தியை நிறுத்திய உடனேயே யாங்சே ஸ்டர்ஜன் போன்ற அரிய வகை மீன்கள் திரும்ப வர தொடங்கியதாக ஆய்வாளர்கள் சொல்றாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுல கடைசி ராஜசன் அப்படின்னு அழைக்கப்படும் யாங்சே ஸ்டர்ஜன் வகை மீன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இயற்கை சூழல்ல மொத்தமாகவே அழிந்து விட்டதாக சர்வதேச இயற்கை பாதுகாப்பு சங்கம் வந்து அறிவிச்சாங்க. நதியை மீட்டெடுக்கும் நடவடிக்கையை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த கடைசி ராட்சசன் மீனை சிவப்பு நதியில விட்டிருக்காங்க. ஒரே வருஷத்துல அதன் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நதியில பல்வேறு அரிய வகை மீன் இனங்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிச்சுட்டு வருது. இந்த சிசுஹு நதி யாங்சே நதி அப்படிங்கிற நதியில தான் போய் சேருது. அந்த யாங்சே நதியின் சுற்றுச்சூழல் அமைப்பையும் மேம்படுத்த சீனா நடவடிக்கை எடுத்துட்டு வருது. அந்த நதியில கடந்த ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கி பத்து ஆண்டுகள் மீன் பிடிக்க தடை விதிக்கப்பட்டுச்சு. மேலும் அந்த நதியில இருக்கும் புனல் மின் நிலையங்களும் மூடப்பட்டு வருது. மேலும் மணல் அள்ளவும் அங்கு கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, மத்திய கிழக்கு பகுதியில ஜூன் மாதத்துல தினமும் ஏவுகணைகள் பறந்து அந்த பகுதி மக்களுடைய தூக்கத்தை தொலைச்சிச்சு. இது மட்டும் இல்லாம இஸ்ரேல் நாட்டுடைய தாக்குதல் காரணமாக ஈரான் நாட்டுல கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் செயல்படுத்தப்படாமல் நின்றது பலருக்கும் தெரியும். இதோடு உலகின் ஐந்துல ஒரு பங்கு கச்சா எண்ணெயை விநியோகம் செய்யப்படும் ஹார்மோஸ் நீரிணை மூடப்படும் அபாயத்துல வந்து இருந்துச்சு.
இதனால சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலைகள் உயரும் அப்படின்னு உலகமே எதிர்பார்த்தாங்க. இந்த சூழல தான் கணக்கிட்டபடியே பிரெண்ட் கச்சா எண்ணெய் விலை ஒரு கட்டத்துல எண்பது டாலர்களை தாண்டுச்சு. ஆனா சில நாட்கள் அறுபத்தஞ்சு டாலருக்கு கீழே சரிஞ்சிச்சு. இதுதான் தற்போது பலரையும் ஆச்சரியத்திலையும் குழப்பத்திலையும் தள்ளியிருக்கு. இன்றைய வர்த்தகத்துல டபிள்யூ டி ஐ கச்சா எண்ணெய் விலை ஜீரோ புள்ளி ஒன்று சதவீதம் அதிகரிச்சு அறுபத்தெட்டு ஐம்பத்தி நாலு டாலராகவும் பிரெண்ட் கச்சா எண்ணெய் விலை வந்து ஜீரோ புள்ளி ஒன்று ஒன்று சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இஸ்ரேல் தாக்குதல் நடத்தல அப்படின்னாலுமே ஈரான்ல இன்னும் போர் அச்சம் அதிகமாக இருக்கு. இந்த நிலையிலையும் உலகளாவிய கச்சா எண்ணெய் சந்தைகள் ஆச்சரியப்படுத்தும் வகையில் விலை குறைந்து நிலையாக இருக்கு. இந்த முரண்பாட்டுக்கு முக்கியமான காரணம் உலகளாவிய கச்சா எண்ணெய் விநியோகத்தில் ஏற்பட்ட மாற்றம்தான். இரண்டாவதாக ஓபெக் பிளஸ் நாடுகள் மத்தியில ஒப்பந்தங்கள் மற்றும் அரசியல் பிரச்சனை இருந்த போதிலும் ஈரான் பிரச்சனையை பயன்படுத்திக் கொள்ள சில நாடுகள் முடிவு செஞ்சாங்க. இதுல முக்கியமாக சவுதி அரேபியா மற்றும் ரஷ்யா போன்ற முக்கிய ஓபெக் பிளஸ் உற்பத்தி நாடுகள் தங்கள் உற்பத்தி அளவை உயர்த்தினாங்க. இஸ்ரேல் ஈரான் மோதலால எண்ணெய் விலைகள் உயரும் அப்படின்னு கணிக்கப்பட்டது. ஆனா இந்த கணிப்பை உடைக்கும் வகையில தற்போது சந்தை நிலவரங்கள் இருக்கு. கச்சா எண்ணெய் விலையில ஏற்பட்டுள்ள இந்த மந்த நிலை India போன்ற கச்சா எண்ணெய் அதிகம் இறக்குமதி செய்யும் நாடுகளுக்கு குறிப்பிடத்தக்க நன்மைகளை வழங்கியிருக்கு. இந்தியாவுடைய பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை அப்படிங்கிறது வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் எரிபொருள் மற்றும் எரிசக்தி செலவுகளை பெரிதும் சார்ந்திருக்கு. கச்சா எண்ணெய் விலை குறைவாக இருந்தால் இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை குறையும். இது நாட்டுடைய பணவீக்க அளவுகளை கட்டுக்குள்ள வைக்கும். குறிப்பாக உற்பத்தி செலவுகளை குறைத்து பொருட்களுடைய விலை வந்து குறைக்கும். India வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தன்னுடைய மொத்த கச்சா எண்ணெய் இறக்குமதியில முப்பத்தஞ்சு சதவீதம் ரஷ்யா கிட்ட இருந்து பெற்றாங்க. தள்ளுபடி விலையில விற்பனை செய்யும் காரணத்தினால இந்தியாவுக்கு மலிவான விலையில வந்து கிடைக்குது. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.